அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதில் முதல் செய்தியாக, சமீபமாக ஸ்ரீலங்காவிலும் தமிழ்நாட்டிலும் அதிகமாக மழைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மழையினால் பாதிக்கப்படக்கூடிய காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் ஸ்ரீலங்காவில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருப்பதாகவும், மேலும் பல பேர் காணாமல் போனதாகவும், பல பேர் சிகிச்சை அளித்து கொண்டிருப்பதாகவும், அதாவது மக்கள் தங்க முடியாத இடத்திலே அனைவருக்காகவும் பள்ளியாசல் திறக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கிறது. மேலும் ஸ்ரீலங்கா மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தொடர்புகள் இல்லை என்று சொன்னால் பதட்டமடைய தேவையில்லை. காரணம், சில பகுதிகள் கரண்டு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான சரியான வழிமுறைகளை ஸ்ரீலங்கா அரசு செய்து கொண்டிருப்பதாகவும் செய்தி வழியாக நாம் செய்திகளை பார்க்கின்றோம். ஆகவே இந்த செய்திகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா நாட்டை சார்ந்த சகோதர சகோதரிகள் பதட்டமடையாமல் உங்களுடைய குடும்பத்தார்கள் கண்ணியமாக இன்ஷா அல்லாஹ் பாதுகாப்பார்கள் இருப்பார்கள் என்ற நிலைகளோடு, மேலும் சோசியல் ஒர்க்களாக இருக்கக்கூடிய பல அமைப்புகள் உணவுகளும் மற்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்திய நாட்டை சார்ந்த இராணுவம் அங்கே தேவையான சில விடயங்களையும் செய்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ்நாட்டிலே கடலோர பகுதியில் அதிகமான சேதங்களும் சுவர்களும் இடிந்து விழுந்து கொண்ட வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த புயல் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பொழுது இல்லை நாளை பொழுது கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து சகோதர சகோதரிகளும் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூசுப் அல்ல அவர்கள் துபாயில் எப்படி ஒரு போக்குவரத்து ஸ்மார்ட்டாக நடக்குதோ அதே போல் குவைத்திலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறார். மேலும் 14 பேருக்கு குவைத்து நாட்டினுடைய ஜென்சியா கேன்சல் செய்யப்பட்டிருக்கிறது. இவர்களிடம் வேலை செய்யக்கூடியவர்கள் எப்போதும் போல தனாசல் எடுக்கிறதுனா எடுக்கலாம் என்பதையும் சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுதில் நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.